karur மாவட்டத்தில் தமிழக அரசின் ஊரடங்கு காலத்தில் வீடு வீடாக சென்று மளிகைப் பொருட்கள் விற்பனை செய்யும் திட்டம் துவங்கியது. கொரோனா நோய் தொற்றை கட்டுப்படுத்தும் நோக்கில் தமிழகத்தில் முழு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளது. ஊரடங்கு காலத்தில் வீடுகளுக்கு சென்று பழைய பொருட்கள் விற்பனை செய்ய தமிழக அரசு அனுமதி அளித்துள்ளது. கிருஷ்ணராயபுரம் பகுதியில் மினிவேன்கள் மூலம் மளிகைப் பொருட்கள் விற்பனை துவங்கியது. பொதுமக்கள் ஆர்வமுடன் வந்து மளிகைப் பொருட்களை வாங்கிச் சென்றனர். தொலைபேசி மூலம் மளிகைப் பொருட்கள் கேட்பவர்களுக்கு அவர்கள் வீடுகளுக்கே சென்றும் மளிகைப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. தினசரி அருகிலேயே வேன் மளிகைப் பொருட்கள் கடைகளில் விற்கப்படும் விலைக்கே விற்பனை செய்வதாலும் எங்களுக்கு வசதியாக உள்ளது. தமிழக அரசுக்கு நன்றி என்றும் பொதுமக்கள் கருத்து தெரிவித்தனர். கடந்த ஆண்டு கடைகள் திறக்க அனுமதிக்காததால் வீடுகளுக்கு சென்று விற்பனை செய்ய அனுமதிக்காததால் மளிகைப் பொருட்கள் புழுக்கள் வண்டுகள் வைத்து விற்பனையாகாமல் வீணாகி போகின. ஆனால் தற்பொழுது தமிழக அரசு வீடு வீடாக சென்று மளிகைப் பொருட்களை விற்பனை செய்ய அனுமதித்துள்ளதால் எங்களுக்கு பொருட்களும் விற்பனையாகும், பொதுமக்களுக்கும் வசதியாக இருக்கிறது என்று அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர்.
இருக்கு, இஞ்சி இருக்கு, எலுமிச்சம்பழம் இருக்கு, முருங்கைக்காய் இருக்கு, சின்ன வெங்காயம் இருக்கு. வாங்கம்மா, காய் வண்டி வந்திருக்குது. வாங்கம்மா, காய் வண்டி வந்திருக்குமா. வாங்கம்மா, வாங்க, காய் வண்டி வந்திருக்குது. ஏம்மா, காய் வண்டி வந்திருக்குதுமா.
பயிறு, பச்சை பட்டாணி, நாட்டுக்கோழி, தட்டைப்பயிறு. பூண்டு பூண்டு காரசாரமான பூண்டு இருக்குங்க. உங்களை pudukottai எடுத்த புடி இடிச்ச பூ இருக்குங்க. கொஞ்சம் நல்லா சுட்டிக்கோங்க.